என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பக்தன் யோபு கொடுமையான பாடுகள் வழியாய் கடந்து போன அந்த சமயத்தில் தேவ சமூகத்தில் அவர் ஏறெடுத்த ஒரு காரியத்தை கவனித்து பாருங்கள். யோபுவின் புத்தகத்தில் 17வது அதிகாரத்தில் 3வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். தேவரீர் எனக்காக பிணைபடுவீராக என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். எனக்காக நீர் பிணைபடும் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் எனக்கு நீர் பிணையாளி என்று சொல்லுகிறார். நாம் சாதாரணமாக நாம் பார்ப்போம் அல்லவா, சில பேர் ஏதோ பேங்க்கில் போய் கடன் வாங்க போகிறாங்க, அல்லது ஒரு பெரும் தொகையை யாரிடத்துலையும் கடனாக வாங்க போகிறாங்கன்னா, கடன் கொடுக்குற ஆள் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு யார் ஷூரிட்டி கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்க, உனக்கு யார் பிணையாளி அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கொடுக்கலனா உனக்கு பதிலாக யார் கொடுப்பாங்க, அப்படி ஒரு ஆளை நீ கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் கொடுக்கிற எந்த ஸ்தாபனங்களிலும் இப்படி நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். உடனே அவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களுக்கு நம்பிக்கைக்குரிய அல்லது தங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய யாரோ ஒரு நபரை அழைத்து கொண்டு போவார்கள். அவருக்கு சொத்து பத்து சுதந்திரங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார் என்று சொன்னால் வெகு சீக்கிரத்தில் அவர்கள் எதிர்பார்க்கிற தொகை கிடைத்துவிடும். இதை தான் பிணையாளி என்று சொல்லுவோம். பிணைப்படுதல், உத்தரவாதம் என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த இடத்துல யோபு சொல்லுகிறார், எனக்காக நீர் பிணைப்படுவீராக என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால், ஆண்டவரே எனக்கென்று யாருமே இல்லை, எனக்காக நீர் பிணையாளியாய் உத்தரவாதியாய் வந்து நில்லும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தனித்து விடப்பட்ட சமயத்திலே மனம் கலங்கி போய்விட்டீர்களா? எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பிணையாளியாயிருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். நீங்கள் கொடுக்க வேண்டியதை அவர் உங்களுக்காக கொடுப்பார். அதுதான் அந்த பிணையாளியுடைய மிக முக்கியமான ஒரு வேலை. மெய்தானே, நம்முடைய பாவங்களுக்கான கிரயத்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொடுத்து தீர்த்தார் அல்லவா? நம்முடைய பிணையாளி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தானே. அது மாத்திரமல்ல, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பிணையாளி தானே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்கள் பட்சத்திலிருந்து உங்கள் காரியங்களை விசாரிக்க அவர் இருக்கிறார். தன் ஜீவனையே நமக்காக நம்முடைய பிணையாளியாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்து விட்டார் என்று சொன்னால், மற்ற எல்லா காரியங்களையும் அவரோடு கூட நமக்கு அவர் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? உங்களுடைய அன்றாட தேவைகளை அவர் சந்திக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் பலகீனத்திலிருந்து அவர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர்.
அவர் நம்முடைய பிணையாளி என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பியுங்கள். தேவரீர் எனக்காக பிணைப்படுவீராக என்று சொல்லுங்கள். அவர் உங்களுக்காக சகல காரியத்தையும் செய்து முடிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.